வணக்கம் நண்பர்களே. இன்று விநாயகர் சதுர்த்தி திருநாள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா என்று ஔவையார் பாடுகிறார் பிள்ளையாரை. இந்த பிள்ளையார் சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானை வணங்குவதில் நாம் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். கேது பகவானின் தொல்லையால் அவதிப்படுபவர்க்கும், கேது தசை கேது புக்தி முதலிய நடப்பவர்க்கும், எந்த தசை நடந்தாலும் அதில் கேது புத்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் விநாயகப் பெருமான் வழிபாடு நிச்சயமாக பலன் தரும். பிள்ளையார் எத்தகைய வடிவிலும் காட்சி தருகிறார். ஒரு மஞ்சளை பிடித்து வைத்தாலும் அவர் பிள்ளையார், சாணியை பிடித்து வைத்தாலும் அவர் பிள்ளையார். எல்லா இடத்திலும் காட்சி தருகிறார், மரத்தடியிலும் காட்சி தருகிறார், எங்கும் இருப்பார். அந்த முக்கன் முதல்வோனை தொழுது நாம் எந்த காரியத்தையும் தொடங்கினால் வெற்றி நிச்சயமே. ஏனென்றால் அவரே வினைதீர்க்கும் விநாயகராக இருக்கிறார். எத்தகைய அழகழகான வடிவங்களில் இன்று நமக்கு அருள்பாலிக்கிறார் அந்த பிள்ளையார். கணபதி, வினை தீர்க்கும் விநாயகர், முக்கன் விநாயகர், வேழ முகத்தோன், ஐந்து கரத்தோன், ஆனை முகத்தோன், அத்தகைய கணங்களின் அதிபதி கணபதியை நாயகனை இன்று தொழுவோமாக, நற்பெருகளை நற்புகழையும் பெறுவோமாக. எந்த ஒரு செயலையும் செய்யத் தொடங்குவதற்கு முன் அவரை வணங்கிச் சென்ற பிறகே நாம் வெற்றி அடைவோம் என்று அனைவரும் அறிவோம். மேலும் ஒரு சிறு அருகம்புல்லை வைத்து வழிபட்டால் கூட அவர் பெருமகிழ்வு கொள்வார். அத்தகைய எளிமையான பிள்ளையாரை நாம் வணங்கி வழிபடுவோமாக. குறிப்பாக கேதுவால் பாதிக்கப்பட்டவர்கள் விநாயகப் பெருமானை வணங்கினால் நிச்சயமாக நாம் அதிலிருந்து விடுபடுவோம் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. எனவே விநாயகர் நாமம் வாழ்க. அவரை கும்பிட்டு எந்த காரியத்தையும் தொடங்கி நாம் வெற்றி அடைவோமாக என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஹேரம்ப கணபதி வாழ்க, ஹேரம்ப கணபதி வாழ்க.